இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றியின் வேட்பாளர் சகோதரர் பாபு அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற வைத்து மிஷினில் மூணாவது பட்டன் இரட்டை இலை சின்னம் இருக்கு. 2 மிஷின் வைக்கிறாங்க. அதில் முதல் மிஷினில் மூணாவது பட்டனில் இருக்கிறார் பாபு. இங்கே அரசியல் இந்த நேரத்தை நான் எல்லோருமே பேசியிருக்கிறாங்க. பல்வேறு நிர்வாகிகள் பேச இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் பேச இருக்கிறாங்க, நகர செயலாளர், மாநகர செயலாளர் பேச இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் மிக அருகே நம்முடைய பக்கத்திலேயே நம்முடைய தொகுதியை சேர்ந்தவர் நம்முடைய வெற்றியின் வேட்பாளர் சகோதரர் பாபு அவர்கள். பூம்புகார் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அவருடைய தந்தையார் மயிலாடுதுறை மாவட்ட கழகத்துடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் அண்ணன் பவுன்ராஜ் அவருடைய மகனாக இருக்கிறார். பொறியாளர், நன்கு படித்தவர், நல்லதொரு பட்டதாரி, இளைஞர், முற்போக்கு சிந்தனையோடு இந்த மாவட்டத்தை, கும்பகோணம் மாவட்டத்தை உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் மயிலாடுதுறையை பிரித்து, மயிலாடுதுறை நாகப்பட்டினத்திலிருந்து பிரித்து மயிலாடுதுறை மாவட்டமாக ஆகுவதற்கு காரணம் அந்த அவருடைய தந்தையாராக இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பவுன்ராஜ் அவர்கள். நான் தந்தை மயிலாடுதுறை மாவட்டமாக ஆக்கியிருக்கிறார். நான் அவருடைய மகனாக இருக்கின்றேன். நான் கும்பகோணத்தை மாவட்டமாக உருவாக்குவேன். நம்முடைய துணையோடு, அனைத்து கூட்டணி கட்சியுடைய துணையோடு, மதிப்புக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், ஏனென்றால் எடப்பாடி ஆட்சியில் அன்றைய வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் உதயகுமார் அவர்கள் சட்டமன்றத்திலே விரைவில் கும்பகோணம் மாவட்டம் உருவாகும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதற்கு பிறகு, அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, ஆட்சியில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் தலைவராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பேசுகின்ற போது கூட கும்பகோணம் மாவட்டம் உருவாக்கப்படும் என்று சொன்னார். ஆனால் சொன்னாரே தவிர இதுவரை செய்யவில்லை. மாறாக கும்பகோணத்தை மாநகராட்சி என்று சொல்லி வரிகளெல்லாம் உயர்த்தி கிட்டத்தட்ட 100 மடங்கு வரிகளை, சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறார், மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறார், பால் விலை உயர்வு, அத்தியாவசிய விலைகள் எல்லாம் உயர்ந்த ஒரு சூழ்நிலை. இதற்கு ஆங்காங்கே மகளிருக்கு உரிமை தொகை என்று 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த 1000 ரூபாய் ஒரு பக்கம் வாங்கினால் பால் விலை உயர்ந்து விடுகிறது, அத்தியாவசிய விலை உயர்ந்து விடுகிறது, சொத்து வரி விலை உயர்ந்து விடுகிறது, அடுத்தது மின்சாரத்துடைய கட்டணம் உயர்ந்து விடுகிறது. ஆக இந்த 1000 ரூபாய் வாங்கினா அங்கே 1500 ரூபாய் செலவாயிடும். அந்த அளவுக்கு வரிகளை உயர்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஆட்சியை அவர் நடத்துவதற்கு இல்லை. இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மிக சிறப்பான ஒரு வேட்பாளர். நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நிற்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர், அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார்.
இந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர், இந்த தொகுதியில எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் அந்த இயக்கத்திலே வழங்கப்படவில்லை. ஆனால் எங்கேயோ கும்மிடிப்பூண்டியில இருந்து சென்னையில இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர், இவருக்கு ஓட்டு போட்டு நம்ம எப்படி அங்க போய் பார்க்க முடியும்? அடிப்படையாக அவருடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதனால் நல்லதொரு வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய வேட்பாளர் நிற்கின்றார்கள். ஒவ்வொரு வேட்பாளருடைய தன்மை எப்படி என்பது நன்றாக தெரியும். மூன்று இயக்கங்களிலுமே ஒரே சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளராக இருந்தாலும் கூட அதிலே மிக சிறப்பாக சமூகத்திற்கு அப்பாற்பட்டு, சாதிக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த இயக்கத்தில் மட்டும்தான் எந்த சாதி மத பேதங்களுக்கு இடமில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்திருக்கிறார்கள். அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த டெல்டா மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு பிறந்தது ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே படித்து 3ஆம் வகுப்பு வரை படித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த இடத்திலே அவர் படித்தாலும் கூட பசியால் மிகவும் கஷ்டப்பட்டு பசி என்றால் என்னவென்று அறிந்து கொண்ட ஒரு இடம் கும்பகோணம். அதனால் தான் அவருடைய ஆட்சியில் சத்துணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொடுத்து இன்றைக்கு வரலாறு பேசக்கூடிய அளவுக்கு சத்துணவு திட்டம் தட்டேந்து வைக்கக்கூடிய திட்டம் என்று கருணாநிதியால் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு அந்த சத்துணவு திட்டத்தை மெருகேற்றக்கூடிய வகையில் தான் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு எவனாலும் முடியாது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அந்த சத்துணவு திட்டம் மெருகேறிக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட புரட்சி தலைவர் படித்த இடம், வாழ்ந்த இடம் இந்த கும்பகோணத்தை பொறுத்தவரை, டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயம் மிகுந்த தஞ்சை நெற்களஞ்சியம் இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தை காப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அவர்கள் மீத்தேன் எடுப்பதற்கு, ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டவர் மு க ஸ்டாலினுடைய தந்தை மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த டெல்டா மாவட்டத்தை காப்பாற்றியவர் எடப்பாடியார் அவர்கள். இந்த டெல்டா மாவட்டம் விவசாய பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்து இந்த மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது எடப்பாடியார். காவேரியிலே உரிமை உண்டு என்று சட்ட போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட ஒரு தலைவி இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். தயவு செய்து விவசாயிகள் இந்த மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு எந்த இயக்கம், எந்த கட்சி தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. வெற்றியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றியின் வேட்பாளர் சகோதரர் பாபு அவர்களுக்கு, இந்த தொகுதியின் மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமாய் சொல்லி தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.